வணக்கம், welcome to Yogasri kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஈஸியாக சிம்பிளாக சிக்கன் கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அந்த சிக்கன் வந்து ஒரு கால் கிலோ எடுத்து வச்சுருக்கோம். ஒரு கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துப்போம். கொஞ்சமாக சோம்பு சேர்த்துப்போம். ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு. சோம்பு பொரிஞ்ச உடனேயே சோம்பு பொரிஞ்சிச்சு கொஞ்சம் வெங்காயம் பொடிசாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துப்போம். வெங்காயத்தை நல்லா வதக்கிடுவோம். அது வதங்கிட்டு இருக்கிற ஸ்டேஜ்லேயே தக்காளி சேர்த்துருவோம். தக்காளி ஒரு தக்காளி குட்டியை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் சேர்த்தலாம். வெங்காயம் தக்காளி வதங்கிறதுக்கு வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துப்போம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துப்போம். கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துப்போம். நல்லா வதங்கிட்டு வெங்காயம் தக்காளி வெங்காயம் தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து ஒரு கால் டீஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துப்போம். ஒரு கால் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துப்போம். இதோடய மஞ்சள் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி கால் டீஸ்பூன் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு விழுது பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இதோடய கொஞ்சம் வந்து தனி மிளகாத்தூள் சேர்த்துப்போம். நல்லா ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இதுலேயே வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து கொத்தமல்லி தூள் சேர்த்துப்போம். தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தூள்னா வத்தலும் தெரியாது. இப்போ வந்து சிக்கனை சேர்த்துப்போம். சிக்கன் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டை பெரட்டி வேக வைப்போம். இந்த சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி விட்டு வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக நான் சிக்கன் பொடி சேர்த்துக்கிறேன். சிக்கன் பொடி வந்து ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கோம். அது கொஞ்சமாக தேங்காய் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். தேங்காய் விழுதா ரெண்டு ஸ்பூன் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு எல்லாம் நல்லா ஒரு பரட்டு பரட்டிட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து வேக வச்சுப்போம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. மூடி போட்டு வேக வச்சுப்போம். சிக்கன் வெந்துருச்சான்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா சுண்டிடுச்சு, கிரேவி மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி தழை சேர்த்துப்போம். நான் நடுவில் ஒரு டைம் எடுத்து கிண்டி விட்டு வச்சுருப்போங்க. நடுவில் எடுத்து கிண்டி விட்டு தான் வச்சுருந்தேன். அவ்வளோதான், நம்ம சிக்கன் கிரேவி ரெடி ஆகிடுச்சு.
நல்லா இது சப்பாத்திக்கு, தோசைக்கு நல்லா நெய் ரோஸ்ட் ஊற்றி இந்த கிரேவி தொட்டுட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்திக்கு, தோசைக்கெல்லாம், சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.